Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். எந்த பட்டணத்திலாவது கிராமத்திலாவது நீங்கள் பிரவேசிக்கும் போது அதிலே பாத்திரவான் பாத்திரமானவன் யாரென்று விசாரித்து நீங்கள் புறப்படுமளவும் அவனிடத்தில் தங்கியிருங்கள். ஹல்லேலூயா. இந்த வேத வசனம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்கள்ட்ட சொல்றாரு, நீங்க வந்து காணாமல் போன இஸ்ரவேல்கிட்ட இஸ்ரவேல் வீட்டார் இடத்திற்கு போங்கன்னு சொல்லி அவர் சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அங்கே அங்கே போகும்போது தான் இந்த வசனத்தை சொல்கிறாரு. எந்த பட்டணத்திலாவது கிராமத்திலாவது நீங்கள் பிரவேசிக்கும் போது அதிலே பாத்திரமானவன் யாரென்று விசாரித்து நீங்கள் புறப்படும் மூலமும் அவனிடத்தில் தங்கிருங்கள். எப்படி ஊழியக்காரரை கனம் பண்ணுகிற, ஊழியக்காரரை மதிக்கிற அப்படிப்பட்ட ஆட்கள், அதாவது கர்த்தராகிய கிறிஸ்துவ கிறிஸ்துவ வந்து கனப்படுத்துகிறவர்களாக, விசுவாசிக்கிறவர்களாக, கிறிஸ்துவ விசுவாசிக்கிறவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஆட்கள் தான் ஆட்காரங்க தான் பாத்திரவான்கள். அப்போ பாத்திரவான்கள் யாருன்னு விசாரிச்சு போகணும். இப்போ ஒரு கிராமத்தில் பட்டணத்துலேயோ இஸ்ரவேல் வீட்டார் இடத்துல தான் போங்கன்னு சொல்கிறாரு. அது பரிசேயர் சதுசேயர் வீடாக இருந்தால் அவங்க துரத்தி விட்ருவாங்க, அவங்க ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அப்போ பாத்திரவான்கள் யார் அப்படின்னு விசாரித்து பண்ணும்போது அந்த பாத்திரவான்கள் இந்த மாதிரி தான் சொல்கிறார். விசுவாசம், ஆண்டவர் மேலே விசுவாசம் வைக்கணும், இது அவங்க கிறிஸ்துவ கனம் பண்ணுகிறவர்களாக இருக்கணும், அவங்க தான் பாத்திரவான்கள். அப்போ நீங்கள் திரும்பி புறப்பட்டு போகுமளவும் அவர்களிடத்துல தங்கிருங்கன்னா என்ன பண்ணால், அவங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நிறைவாக அவங்களால கவனிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் கூட இருக்கலாம். அவங்க அவங்களுக்கு தேவையான அளவில் அவங்கள கனம் பண்ணி அவங்களுக்குள்ள எல்லாத்தையும் செய்யலாம். இப்போ எல்லாமே ஃபுல்ஃபில்மெண்ட்டாக கரெக்டாக அவங்க கவனிப்பாங்கன்னு சொல்லவும் முடியாது. ஏதாவது குறைகள் இருக்கலாம். குறைகளையும் அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் ஊழியக்காரங்க. இது ஊழியக்காரங்களுக்காக சொல்லப்பட்டது. ஊழியக்காரங்க பவுல் சொல்கிறாரு, எனக்கு வாழ்ந்திருக்கும் தெரியும், தாழ்ந்திருக்கும் தெரியும், குறைபடவும் அது நிறைவாக இருக்கும் எல்லாமே நான் இது அறிஞ்சிருக்கிறேன், நான் கற்றுக்கொண்டிருக்கேன்னு சொல்கிறாரு. அப்போ ஊழியக்காரங்க எந்த சூழ்நிலையிலும் மன ரம்மியமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டுங்கிறது தான் இந்த வசனத்தில் ஆண்டு சொல்கிறாரு. அதாவது ஒரு பாத்திரவானாக அந்த வீட்டை நினச்சிங்கன்னா, அந்த வீட்டில் போயிட்டீங்கன்னா நீங்கள் திரும்பி போகுமளவும் அந்த வீட்டில் தான் தங்கியிருக்கணும். வீடு கூடு விட்டு கூடு போகிற மாதிரி வீடு விட்டு வீடு அப்படி போகக்கூடாது. ஒரே வீட்டிலே தங்கிருங்க, தரித்திருங்க அப்படின்னு சொல்கிறாரு. எந்த சூழ்நிலையும் மன ரம்மியமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் சொல்கிறாரு. பாத்திரவான்கள்ங்கிறது கிறிஸ்துவ விசுவாசித்து அவரை கிறிஸ்துவ கனம் பண்ணி விசுவாசித்து அவர் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க பாத்திரவான்கள். அப்படிப்பட்ட ஆட்களை விசாரித்து அவங்களோட போய் அந்த வீட்டில் தங்குங்கன்னு சொல்லி, அப்படி பாத்திரவானாக இருக்கிற வீட்டில் ஊழியக்காரங்க திரும்பி போட்டோம் போதும் இவ்வளோ நாள் இருந்தது அப்படி நினைக்க மாட்டாங்க. அவங்க என்ன எவ்வளோ நாள் இருந்தாலும் அவங்க திருப்தியாக அவங்களால இயன்ற மட்டும் கவனிப்பாங்க. அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு. அப்போ இந்த வேத வசனம் ஊழியக்காரர்கள், ஊழியம் செய்கிறவர்கள் எப்படியாக இருக்க வேண்டும், எப்படியாக நடந்து கொள்ள வேண்டும், அது வந்து அந்த சீசர்களுக்கு ஆண்டவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அதுதான் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதன்படி நாம் பாத்திரவானாக இருப்பதற்கு கிறிஸ்து மேலே முழு நம்பிக்கை வைத்து கிறிஸ்துவை கனம் பண்ணி வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நாம் வேத வசனத்துக்கு நடுங்குகிறவர்களாக இருக்கும்போது நாம் பாத்திரவானாக ஆண்டவர் நம்மளை பார்க்கிறார். நாம் பாத்திரவானாக கிறிஸ்துவுக்கு உகந்த பாத்திரமாக நம்மளை ஆண்டவர் முன்குறிக்கிறார். இப்படி நாம் பாத்திரவானாக இருக்கும்போது கண்டிப்பாக இந்த சிறியரில் நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப சின்ன ஊழியக்காரங்களா இருக்கலாம், பெரிய ஊழியக்காரங்களா இருக்கலாம், கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறவர்களை நாம் கனப்படுத்தும் போது அது தேவனுக்கே செய்வதாக அர்த்தம். அதுதான் அந்த பாத்திரவான்கள் அந்த ஊழியக்காரர் வீட்டை வர வச்சு அவங்க போகிற அளவுக்கு அவங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு ஃபுல்லாக பணிவிடை செய்து எல்லாம் செய்கிறாங்க. அப்போ இவங்க ஊழியக்காரங்களும் எப்படி இருக்க வேண்டும்? அவங்க என்ன க பணிவிடை செய்து என்ன அவங்க வீட்டில் இருக்கிற வச்சு அவங்க இதை செஞ்சு கொடுப்பாங்க, ஃபுட்டு செஞ்சு கொடுப்பாங்க, வீட்டில் இருக்க வச்சு இருக்கிற அறையில் ஏதாவது ஒரு இடம் கொடுத்து அப்படி இது பண்ணுவாங்க. எதா இருந்தாலும் அவங்க எந்த சூழ்நிலையிலும் மன ரம்மியமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மன ரம்மியம் அது ஊழியக்காரங்களுக்கு அவசியம், அவசியமான ஒன்று. எந்த சூழ்நிலையும் அதை சமாளிக்க தெரியணும். அதுதான் இயேசு கிறிஸ்து இந்த வசனத்து மூலம் சொல்கிறார். ஜெபம் செய்வோமா?
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. அந்த வேத வசனத்தின்படி அப்பா ஆவியானவரே எங்களோடு இடைப்பட்டீர் ஆண்டவரே. அப்பா இஸ்ரவேல் காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போவதற்காக சீசர்களை நீர் அனுப்பினீரே ஆண்டவரே. அநேக அறிவுரைகளை சொல்லி அனுப்பினீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, இப்போது கூட ஆண்டவரே அப்பா இது இந்த வசனம் எங்களோடு நீர் இடைப்படுகிறீர் அப்பா. உமக்கு பாத்திரவானாக நடந்து கொள்ள ஆண்டவரே அப்பா உம்மை முழுமையாக விசுவாசித்து வேத வசனத்தை முடி நடக்க வேண்டும் என்று வாஞ்சியோடு தாகத்தோடு பயபக்தியோடு ஆண்டவரே வசனத்துக்கு நடுங்கிறவர்களையே நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா அதற்கு நாங்கள் பாத்திரவான்களாக நடந்து கொள்ள அப்பா எங்கள் ஒவ்வொரு நீங்க பலப்படுத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதோட ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர்களாகவும் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆண்டவரோட ஊழியத்துக்கென்றே நீர் ஆண்டவர் அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு மேலும் விழுந்த கடமையா இருக்கிறது ஆண்டவரே. ஊழியக்காரர்கள் எப்போதும் மன ரம்மியமாய் இருக்க ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே இஸ்ரவேல் வீட்டார் இடத்துக்கு இதை சொல்லும்போது ஆண்டவரே அந்த வீட்டில் பாத்திரவனா இருந்து இருந்தால் அந்த அந்த வேலை அந்த பட்டணத்தில் முடிந்து போகும் அளவும் அந்த வீட்டை விட்டு போகாதிருங்கள் என்று இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அந்த ஊழியக்காரர்கள் எந்த குறைவோ நிறைவோ என்ன இருந்தாலும் மன ரம்மியமாய் அதை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள ஆண்டவரே தாழ்மை பொறுமை நிதானம் ஆண்டவரே எந்த சூழ்நிலை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போற எல்லா தன்மையும் இருக்க வேண்டும் என்று ஊழியக்காரர்களிடம் நீர் எதிர்பார்க்கிற ஆண்டவரே. அந்த சுபாவங்களை எங்களுக்கு ஊற்றி ஆண்டவரே அப்பா கனி நிறைந்த வாழ்க்கை வாழ நீர் கிருபை பாராட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசேஷமாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் ஆண்டவரே நாலு மாதங்களை கிருபையாய் முடித்து ஆண்டவரே இந்த ஐந்தாவது மாதம் முதல் தேதி ஆண்டவரே மே ஒன்றாம் தேதியை காண கிருபை செய்திரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி தகப்பனே. நாங்கள் இருப்பது நிர்மூலமாக இருப்பது உங்களுடைய சுத்த கிருபை ஆண்டவரே. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது ஆண்டவரே. அப்பா உம்முடைய புதிய கிருபைனாலே எங்கள் ஒவ்வொரு நீ நடத்துகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரும் நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. அடிமையோடு நீர் இடைப்படுகிற நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா அந்த புதிய மாதத்தில் அநேக நன்மைகளாலே அப்போ ஒவ்வொரு ஆசீர்வதித்து நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திர கர்த்தாவே. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம் கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஐந்தாவது மாதம் ஆண்டவரே, இந்த மே மாதத்தில் ஆண்டவரே அநேக அற்புதங்கள் அடையாளங்கள்னாலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா தேவ பிள்ளைகளை நடத்த போற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். மீதியை முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன். ஹல்லேலூயா. Praise the Lord. Thank you Jesus.